ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபாவின் மகான் ஆத்மாக்களாகிய நமக்கு அனைத்து குணங்களும் நிரம்பியவராக ஆவதற்கான லட்சியத்தை பாபா வழங்கியிருக்கின்றார். நாம் குழுக்களாக வசிக்கின்றோம். குழு என்பது நமது சக்தியாகும். சிலருக்கு குழுவாக வாழ்வதில் தொந்தரவை உணர்கிறார்கள். ஆனால் சில ஆத்மாக்கள் குழுவில் இருந்தாலும் தொந்தரவின் உணர்விலிருந்து விலகி இருப்பதற்கு கற்றுக்கொண்டு விட்டார்கள். குழுக்களில் இருந்தாலும் அனைவரோடும் அட்ஜஸ்ட் செய்து கொள்வது, அனைவரோடும் இணைந்து நடப்பது, அனைவரது சம்ஸ்காரங்களோடு ஒத்து நடப்பது, அப்படிப்பட்ட இயல்பு கொண்டவர்தான் உண்மையான ஞானி ஆத்மா. ஆனால் எந்த ஒரு மனிதருக்கு குழுவாக இருப்பதில் தொல்லைகள் ஏற்படுகின்றனவோ, யாரொருவர் தன்னை எந்த ஒரு குழுவிலும் அட்ஜஸ்ட் செய்து கொள்ள முடியவில்லையோ, யார் பிறருடைய வார்த்தைகளால் தொந்தரவடைந்து கொண்டு இருக்கிறாரோ, குழுவாக இருப்பதால் யாரால் நல்லதொரு ஆன்மீக முயற்சி செய்ய முடிவதில்லையோ, அவர் ஒரு உயர்ந்த ஞானி அல்ல. நாம் நமது சம்ஸ்காரங்களை மென்மையாக ஆக்குவோம். உறுதியான எண்ணம் வைப்போம். நான் அனைவரோடும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அனைவரது மன விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். மன விருப்பங்களை பூர்த்தி செய்வது என்றால் பிறருடைய தவறான விருப்பங்களையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது ஒருபோதும் பொருளாகாது. நாம் பொறுமையாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும். நான் என்ன நினைக்கிறேனோ அவ்வாறு தான் பிறர் நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. மாறாக எவ்வாறு பிறர் விரும்புகிறார்களோ அவ்வாறு நான் இருந்து காட்டுகிறேன் என்ற எண்ணமே முதன்மையானதாக இருக்க வேண்டும். பிறர் நம்மை திறமை படைத்தவராக, பொறுப்பானவராக பார்க்க விரும்பினால், தகுதி வாய்ந்தவராக நம்மை பார்க்க விரும்பினால் அவ்வாறு நாம் ஆகி காட்டுவோம். அவ்வப்போது சிலருக்கு அகங்காரம் இமர்ஜ் ஆகிவிடுகிறது. நீங்கள் வயதில் சிறியவராக இருந்தால் உங்களை ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், உங்களது மகிழ்ச்சியை பறித்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், நான் எனது மனநிலையை சீர்குலைத்து கொள்ளக்கூடாது. இவர்கள் ஏதோ பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், பேசட்டும், பேசுவது அவர்களுடைய வேலை. ஆனால் என் காதுகளிலோ பகவானுடைய மகா வாக்கியங்கள் தான் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. ஆடாது அசையாது உறுதியான மனநிலையில் நிலைத்திருப்போம். பிறருடைய எந்த ஒரு வார்த்தையாலும் நடவடிக்கையாலும் நாம் தொந்தரவடையக்கூடாது. அதன் மூலம் நாம் மிகுந்த முன்னேற்றத்தை அடைய முடியும். பின்னர் நாமே உணர்வோம், பேசிக்கொண்டிருந்தவர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள், ஆனால் நான் எனது லட்சியத்தை அடைந்து விட்டேன். இவ்வாறு ஒவ்வொரு சூழ்நிலையையும் தனது லட்சியத்தை அடைவதற்கான சாதனமாக ஏற்றுக்கொள்வோம். நாம் அட்ஜஸ்ட் ஆக வேண்டும். ஆனால் சேவையின் களத்தில் நாம் மற்றொரு விஷயத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். நாம் சேவையின் களத்தில் பொறுப்பானவராக நடந்து கொள்ள வேண்டும். நமக்கு அந்த காரியத்தை ஒப்படைத்தவர் கவலையின்றி இருக்க வேண்டும். இவர் செய்திருப்பாரா செய்திருக்க மாட்டாரா என்று கூட அவர் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. மற்றொரு விஷயம், எந்த ஒரு குழுவிலும் அட்ஜஸ்ட் செய்து கொள்வதற்காக முக்கியமானது நமது சம்ஸ்கார மாற்றம் மற்றும் உயர்ந்த முயற்சியே ஆகும். சிலருக்கு அவரது குழுவை சார்ந்தவர்கள் முயற்சி செய்ய விடுவதில்லை. வயதில் சிறியவர்கள் நல்ல முயற்சியாளராக இருப்பது சில பெரியவர்களுக்கு கூட பிடிப்பதில்லை. ஆனால் நாம் மனதிற்குள்ளேயே நன்றாக முயற்சி செய்ய முடியும். உள்ளுக்குள்ளேயே அசரீரி பயிற்சி, சுயமரியாதை பயிற்சி, கர்மங்கள் செய்தபடி யோகத்தில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி ஆகியவற்றை நாம் செய்ய முடியும். நினைவில் வைப்போம், ஒருவர் எந்த அளவிற்கு உடல் உணர்விலிருந்து விலகி இருக்கிறாரோ அந்த அளவிற்கு அனைவருக்கும் பிரியமானவராக ஆகிவிடுகிறார். உடல் உணர்விலிருந்து விலகுவதற்காக யாருடைய கட்டளையும் நமக்கு தேவையில்லை. ஏற்கனவே நமக்கு பகவானுடைய கட்டளை கிடைத்திருக்கிறது. இதற்காக நாம் யாரிடமும் வேண்டவும் தேவையில்லை. மேலும் தனிப்பட்ட முறையில் நேரத்தை ஒதுக்கித்தான் செய்ய வேண்டும் என்று அவசியமும் இல்லை. எனவே உறுதியான எண்ணம் வைப்போம். நாம் யாரோடு வசித்தாலும் மோதல்களிலிருந்து விடுபட்ட நிலை இருக்க வேண்டும். சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உதவியை பெறவும் வேண்டும், உதவி செய்யவும் வேண்டும். குழு நம்மை உயர்த்தக்கூடியதாக இருக்க வேண்டும். குழு என்பது நமக்குள் குணங்களை நிரப்பிவிடும். நாம் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அதற்காக நான் கற்றுக்கொண்டே செல்ல வேண்டும் என்ற லட்சியம் இருக்க வேண்டும். இன்று முழு நாளும் அசரீரி பயிற்சியை மேற்கொள்வோம். ஆத்மா நான் புருவ மத்தியின் குடிலில் வீற்றிருக்கிறேன். நான் தபஸ்வி, குடிலிற்கு உள்ளே இருக்கின்றேன். பின்னர் இதிலிருந்து வெளிப்பட்டு எனது தாமத்திற்கு நான் சென்று விடுகிறேன். அங்கிருக்கும் அமைதியை அனுபவம் செய்கிறேன். பின்னர் மீண்டும் எனது உடலிற்கு வந்து விடுகிறேன். எனவே தானும் ஆத்ம உணர்வில் நிலைத்திருந்து பிறரையும் ஆத்மாக்களாக பார்ப்பதே இன்றைய பயிற்சியாகும். ஓம் சாந்தி.